வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் மிதுன ராசி மற்றும் ரிஷப லக்னம் கொண்டவர்கள் என்றால் உங்கள் குணாதிசயங்கள் மிகவும் தனித்துவமான கலவையாக இருக்கும். ரிஷப லக்னத்தின் ஸ்திரத்தன்மையும் மிதுன ராசியின் சுறுசுறுப்பும் சேர்ந்து உங்களை ஒரு சமநிலையுள்ள, அதே சமயம் பல்துறை ஆற்றல் கொண்ட நபராக மாற்றுகிறது. இந்த கலவை உங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் ஒரு தனித்துவமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ரிஷப லக்னத்தின் பொறுமையும் ஸ்திரத்தன்மையும் மிதுன ராசியின் வேகமான சிந்தனையுடன் இணைகிறது.
நீங்கள் ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன் அதை நன்றாக ஆராய்வீர்கள். ரிஷப லக்னத்தின் காரணமாக நீங்கள் நிதானமாகவும் திட்டமிட்டுவும் செயல்படுவீர்கள். அதே நேரத்தில் மிதுன ராசியின் இயல்பு காரணமாக உங்கள் மனது எப்போதும் புதிய விஷயங்களை தேடிக்கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தைப் பற்றிய ஆழமான அறிவைப் பெறுவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பேச்சுத்திறன், நகைச்சுவை உணர்வு மற்றும் அறிவுத்திறன் ஆகியவை உங்களின் தனித்துவமான அடையாளங்கள். நீங்கள் எல்லோருடனும் எளிதில் பழகக்கூடியவர், எந்தவொரு சூழ்நிலையையும் எளிதாக சமாளிப்பீர்கள். ஒரே நேரத்தில் பல வேலைகளைச் செய்யும் திறன் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. உங்கள் குடும்ப வாழ்க்கை மிகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ரிஷப லக்னத்தின் தாக்கம் காரணமாக நீங்கள் குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரத்தை செலவழிக்க விரும்புவீர்கள். நீங்கள் உங்கள் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் மிகவும் அர்ப்பணிப்புடன் இருப்பீர்கள். மிதுன ராசியின் தாக்கம் காரணமாக உங்கள் வீட்டில் எப்போதும் ஒரு சுறுசுறுப்பான சூழல் நிலவும். குடும்ப உறுப்பினர்களுடன் மனம் திறந்து பேசுவீர்கள். அவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள சிக்கல்களை பொறுமையுடன் கையாள்வீர்கள். அனைவருக்கும் ஒரு நல்ல ஆலோசகராக இருப்பீர்கள். உங்கள் வீடு எப்போதும் விருந்தினர்களால் நிறைந்திருக்கும். நீங்கள் பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் சமநிலையில் கொண்டு செல்வீர்கள். உங்கள் குடும்பத்தினருடன் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும் அனுபவங்களை உருவாக்குவதிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் தொழில் வாழ்க்கையில் ரிஷப லக்னத்தின் ஸ்திரத்தன்மையும் மிதுன ராசியின் விரைவான சிந்தனை திறனும் உங்களுக்கு பெரிய வெற்றியை தேடித்தரும். நீங்கள் ஒரு வேலையை தொடங்கும் முன் அதை நன்றாக திட்டமிடுவீர்கள். உங்கள் பொறுமை மற்றும் கடின உழைப்பு எந்தவொரு திட்டத்தையும் வெற்றிகரமாக முடிக்க உதவும். அதே நேரத்தில் மிதுன ராசியின் தகவமைப்பு திறன் காரணமாக நீங்கள் புதிய சவால்களை எளிதாக எதிர்கொள்வீர்கள். தகவல் தொடர்பு, எழுத்து, ஊடகம், கல்வி, நிதி மேலாண்மை போன்ற துறைகளில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் நிலையான வளர்ச்சியைப் பெறுவீர்கள். ஒரே வேலையை செய்வதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். எப்போதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் உங்கள் அறிவை மேம்படுத்திக் கொள்ளவும் விரும்புவீர்கள். உங்கள் தலைமை பண்புகள் ஒரு குழுவை திறம்பட வழிநடத்த உங்களுக்கு உதவும். உங்கள் நிதி நிலைமை பொதுவாக சிறப்பாகவும் நிலையாகவும் இருக்கும். ரிஷப லக்னத்தின் தாக்கம் காரணமாக நீங்கள் பண விஷயங்களில் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். செலவுகளை கட்டுப்படுத்துவதிலும் சேமிப்பதிலும் கவனம் செலுத்துவீர்கள். நீங்கள் அவசரப்பட்டு எந்த முதலீட்டையும் செய்ய மாட்டீர்கள். மிதுன ராசியின் தாக்கம் காரணமாக நீங்கள் வருமானத்தை அதிகரிக்க பல வழிகளை தேடுவீர்கள். உங்கள் நிதி மேலாண்மை திறன் மிகவும் சிறப்பாக இருக்கும்.
நீங்கள் நீண்ட கால நிதி இலக்குகளை அமைத்துக் கொள்வீர்கள். நிலம், தங்கம், நிலையான வைப்பு நிதி போன்ற பாதுகாப்பான முதலீடுகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் நிதி நிலைமை உங்கள் குடும்பத்திற்கும் எதிர்காலத்திற்கும் ஒரு பாதுகாப்பை வழங்கும். நீங்கள் சரியான நேரத்தில் கடன் வாங்குவது மற்றும் அதை சரியான நேரத்தில் திருப்பிச் செலுத்துவது போன்ற விஷயங்களில் மிகவும் பொறுப்புடன் செயல்படுவீர்கள். உங்கள் உடல் நலம் பொதுவாக சிறப்பாகவே இருக்கும். ரிஷப லக்னத்தின் தாக்கம் காரணமாக நீங்கள் உங்கள் உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். நீங்கள் சரியான நேரத்தில் சாப்பிடுவது, போதுமான அளவு தூங்குவது மற்றும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை கடைபிடிப்பது போன்றவற்றை ஒரு வழக்கமாக வைத்திருப்பீர்கள். மிதுன ராசியின் தாக்கம் காரணமாக நீங்கள் சில சமயங்களில் மன அழுத்தத்திற்கு ஆளாகலாம். எனவே மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உடல் நல பிரச்சினைகளை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வீர்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் உங்கள் மன அமைதியுடன் நேரடியாக தொடர்புடையது. புதிய உடற்பயிற்சிகளை முயற்சிப்பது, வெளியில் சென்று நடப்பது போன்றவை உங்கள் மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியாக வைத்திருக்க உதவும். நீங்கள் உங்கள் குழந்தைகளுடன் ஒரு நல்ல புரிதலுடன் பழகுவீர்கள். ரிஷப லக்னத்தின் தாக்கம் காரணமாக நீங்கள் உங்கள் குழந்தைகளை ஒழுக்கத்துடனும் பொறுப்புடனும் வளர்ப்பீர்கள். அவர்கள் ஒரு பாதுகாப்பான சூழலில் வளர்வதை உறுதி செய்வீர்கள். மிதுன ராசியின் தாக்கம் காரணமாக உங்கள் குழந்தைகளுடன் விளையாடுவதிலும் பேசுவதிலும் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அவர்களின் அறிவுத்திறனை வளர்ப்பதற்கும் புதிய விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்கும் நீங்கள் எப்போதும் முயற்சி செய்வீர்கள். உங்கள் குழந்தைகள் உங்கள் நல்ல பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கையையும் பின்பற்ற விரும்புவார்கள். அவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து ஆதரவையும் கொடுப்பீர்கள். அதே சமயம் அவர்களின் கருத்துக்களை கேட்பது, அவர்களை தனிப்பட்ட முறையில் வளர விடுவது போன்றவை உங்கள் உறவை மேலும் பலப்படுத்தும். உங்களுக்கு பயணம் செய்வது மிகவும் பிடித்தமான ஒன்று. மிதுன ராசியின் இயல்புக்கு ஏற்ப நீங்கள் புதிய இடங்களை பார்ப்பதிலும் புதிய கலாச்சாரங்களை கற்றுக்கொள்வதிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். ரிஷப லக்னத்தின் தாக்கம் காரணமாக உங்கள் பயணங்கள் பொதுவாக திட்டமிட்டவையாகவும் தாகவும் இருக்கும். நீங்கள் அட்வென்ச்சரான பயணங்களை விட இயற்கையின் அழகை ரசிக்கும் பயணங்களை விரும்புவீர்கள். வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், கலைக்கூடம், இயற்கை பூங்காக்கள் போன்ற இடங்களுக்கு பயணம் செய்வது உங்களுக்கு மிகவும் பிடித்தமானவை. உங்கள் பயணங்கள் எப்போதும் ஒரு நோக்கத்துடன் இருக்கும். புதிய இடங்களைப் பற்றிய தகவல்களை சேகரிப்பது, புதிய அனுபவங்களை பெறுவது போன்றவை உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கும். உங்கள் பயணங்கள் உங்களுக்கு மன அமைதியையும் புத்துணர்வையும் அளிக்கும்.
ஒட்டுமொத்தமாக மிதுன ராசி மற்றும் ரிஷப லக்னம் கொண்ட நீங்கள் ஒரு சமநிலையுள்ள, அறிவார்ந்த மற்றும் பொறுப்பான ஆளுமை. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து ஆற்றலும் உங்களிடம் உள்ளது. உங்கள் ரிஷப லக்னத்தின் பொறுமையும் மிதுன ராசியின் தகவமைப்பு திறனும் சேர்ந்து உங்களை ஒரு வலிமையான தலைவராக மாற்றுகிறது. நீங்கள் எந்தவொரு சவாலையும் எளிதாக எதிர்கொள்வீர்கள். உங்கள் நிதி மேலாண்மை திறன் மற்றும் குடும்ப பொறுப்புணர்ச்சி உங்கள் வாழ்க்கையை மிகவும் பாதுகாப்பானதாக மாற்றும். உங்கள் ஆளுமை மற்றவர்களுக்கு ஒரு உந்துதலாக அமையும். நீங்கள் எப்போதும் புதிய விஷயங்களைச் செய்ய ஆர்வமாக இருப்பீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை சுவாரஸ்யமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.